மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, பயிர் நட்டிடலாமா?
ஆமாங்க, இங்க கரெக்டா மழை காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பயிரெல்லாம் நட்டிடுவாங்க. கரெக்டா பயிர் நட்டி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல மழை ஸ்டார்ட் ஆகி போன வருஷம் எல்லாம் சரியான மழைங்க. நியூஸ்லயே ஊத்தங்கிறதா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு மழை வந்துருச்சு. இப்ப அதே டைம்ல தாங்க நாங்க நாத்து நட போறோம். பயிரை அறுவடை பண்றது ரொம்ப ஈஸிங்க. ஆனா அந்த அளவுக்கு கஷ்டம் நம்ம பயிர் நடுறதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ராசஸ் தான். அந்த ப்ராசஸ் முடிச்சதும் எங்க வீட்டுக்காரர்ல இருந்து எங்க மாமனார் வரைக்கும் எல்லாத்துக்குமே பெண்டு நிமிந்துருச்சுங்க. அதுவும் இந்த வயல்ல பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த எலி வலை போட்டிருக்கும். அதை தேடி கண்டுபிடிச்சு அடைக்கிறதே பெரிய ப்ராசஸ்ங்க. ஒரு பக்கம் பார்த்தா வயல் பக்கத்துல எங்காச்சும் மரம் வளர்ந்துருக்கும். அதை வெட்டுறதுக்கும் மனசு இருக்காது. ஆனா நிழல் தருமேன்ட்டு வெட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நாம போயிட வேண்டியதா இருக்கும். இன்னொன்னு, என்னோட வீட்டுக்கார் கஷ்டப்பட்டு ஃபுல்லா சேறு வச்சுட்டு வருவாரு. ஆனா என்னோட மாமனார் ஒலை ஓட்டுறங்கிற பேர்ல அதை உடச்சு விட்டுருவாரு. இதனாலேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க.
மதியம் நாத்து நட ஆள் வரேன்னு சொன்னோன்னே காலையில இருந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டாங்க.
சாயந்தரத்துக்குள்ள பயிரெல்லாம் நட்டியாச்சுங்க. டிராக்டரும் ஃபுல்லா சேரா இருந்துச்சுன்னு கழுவியாச்சு. நீங்க எவ்வளவு பேர் பயிர் நடும்போது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.